வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஒரு தோழியோட சந்தேகம். அது மட்டும் இல்லாமல் இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு வந்து இருக்கலாம். அதாவது ஓவுலேஷன் சரியாக நடக்கும், கருமுட்டை வளர்ச்சி சரியாக இருக்கும், ஹஸ்பண்டுக்கும் வந்து எல்லா விதமான sperm கவுண்ட்டும் வந்து ரொம்பவே நார்மலாக இருக்கும். அவங்க வந்து சரியான நேரத்தில் இன்டர்கோர்ஸ் இருந்தும் அவங்களால வந்து karbam தரிக்க முடியாது. ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். இதுக்கு முன்னாடி கூட ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுற தோழி கூட என்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா எனக்கு வந்து கரெக்டான நேரத்தில் தான் ஓவுலேஷன் வந்து நடக்குது, எனக்கு HCG injection வந்து எடுத்துகிட்டு இன்டர்கோர்ஸ் இருக்க சொல்கிறாங்க, நானும் இருக்கேன், ஹஸ்பண்டுக்கும் எல்லாமே நார்மல், எனக்கும் எல்லாமே நார்மல், ஆனால் வந்து Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆகலை அப்படின்னுட்டு. அதே போல் வீட்லேயே முயற்சி செய்கிற தோழிகள் கூட நிறைய முறை கேட்டிருக்காங்க, எல்லாமே நார்மலாக இருக்குது, ஓவுலேஷன் ஆகிறத என்னால் ஃபீல் பண்ண முடியுது, எல்லா சிம்டம்ஸுமே இருக்குது, அந்த நேரத்தில் நாங்கள் வந்து இணைஞ்சு இருக்கோம், அப்பயும் வந்து எங்களுக்கு வந்து Pregnancy வந்து கன்ஃபார்ம் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. ஆனால் கண்ணுக்கு தெரியாத காரணமும் ஒன்று இருக்குது. அதாவது நமக்கு fallopian tube தான் கருங்கிறது உண்டாகும் இல்லையா? ஸோ overyயிலிருந்து வெளிவரக்கூடிய கருமுட்டையை விந்தணுக்கள் fallopian tube தான் மீட் பண்ணி ஒரு blastocyst உருவாகும். அந்த blastocyst தான் கருப்பையில் வந்து விழுந்து கருவாக வந்து வளர ஆரம்பிக்கும். ஆனால்